சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பார்த்தா ஒட்டுமொத்த குடும்பமும் மெடிக்கல் கேம்ப்ன்ற பேர்ல எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்க வந்து மெடிக்கல் கேம்பை திறந்து வைக்கிறதுக்காக கிளம்பி போறாரு. அப்புறம் இந்த விஷயத்தை தெரிஞ்சு தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம குடும்பத்தோட சேர்ந்து போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயும் ஒரு சந்தோஷம் இருக்கு. இங்க பார்த்தா தமிழ் காலேஜ்ல வந்து எல்லாரும் வந்து மெடிக்கல் கேம்புக்கும் அதே கேம்புக்கு கிளம்புறாங்க. தமிழ் வந்து தனக்கு காலில் பிரச்சனையா இருக்கிறதுனால சேது அப்பதான் அப்புறம் ராஜாங்கம் இவங்க எல்லாரும் கூடவே வந்து தமிழும் அந்த மெடிக்கல் கேம்புக்கு கிளம்பி போறாங்க. அங்க போயிட்டு எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து உங்க காலேஜ் மெம்பர்ஸோட போய் சேர்ந்துடுறாங்க. என்னப்பா கால் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலேஜ் மேடம் கேட்குறாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மேடம், டெய்லியும் மருந்து விட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லவும், சரி கொஞ்சம் பார்த்து கவனமா இரு, இது கொஞ்சம் மலைப்பகுதி, அதனால நீ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா அந்த மெடிக்கல் கேம்பை திறந்து வைக்கிறதுக்காக ராஜாங்க கிளம்பிக்கிட்டு இருக்காரு. ராஜாங்க வந்து அந்த மெடிக்கல் கேம்பை ஓபன் பண்ணி வைக்கிறாரு. எல்லாருமே கை தட்டி அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து அவங்க கூட வந்தது சாவித்திரிக்கும் நம்ம தாமருக்கும் பிடிக்கவே இல்லை. என்னடி இது, இவளும் நம்ம கூடவே வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வயிறு எரிஞ்சுக்கிட்டு நிக்குதுங்க. இங்கே ராஜாங்க வந்து மெடிக்கல் கேம்பை ஓபன் பண்ணதும் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா அதை வரவேற்று கை தட்டுறாங்க. நல்லபடியா மெடிக்கல் கேம்பை ராஜாங்க ஓபன் பண்ணி கொடுத்துறாரு. அங்க மேடம் சொல்றாங்க, ரொம்ப நன்றி சார், நீங்க இந்த மெடிக்கல் கேம்பை ஓபன் பண்ணி கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம். நீங்க இந்த மெடிக்கல் கேம்பை துவக்கி வச்சதுல இருந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும் அவரும் ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அங்கிருந்து போறாரு. தமிழும் வந்து அந்த மெடிக்கல் கேம்ப்ல அங்க உட்கார்ந்துருக்காங்க. சரி இனி எங்களுக்கு என்ன வேலை, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அப்புறம் மோகனா எல்லாரும் கிளம்ப போறாங்க. இங்க தமிழும் உட்கார்ந்துருக்காங்க. சேதுவை வந்து ராஜாங்கம் சொல்றாரு, சேது நீ தமிழ்ச்செல்வி கூட இருந்து அந்த பிள்ளைய கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சேது வந்து ராஜாங்கம் சொன்னதுனால எதுவுமே சொல்ல முடியல. அவரும் ஒத்துக்கிறாரு. உடனே சாவித்திரி வந்து, அண்ணே அவ எக்கேடு கெட்டு போறா, எதுக்குனே சேதுவ அவ கூட கோர்த்து விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சாவித்திரி கத்துது. உடனே அப்பத்தா வந்து, அடியே உனக்கு என்ன கூறு கூறு கெட்டு போச்சாடி, அவளுக்கு நடக்க முடியாதுல, அதனால அவ புருஷன் சேது இருந்து பாத்துக்கிருவேன், நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா இங்க வந்து ராஜாங்க வந்து ஒரு ரூம் போட்டு தங்கியிருக்காங்க. அமைச்சருக்குனே தனியா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்துட்றாங்க. அங்கதான் எல்லாரும் தங்கிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து இந்த மெடிக்கல் கேம்ப்ல கலந்துக்கிட்டு அங்க வர்ற மக்களுக்கெல்லாம் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் தமிழ் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேது வந்து இதெல்லாம் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்காரு. ஓஹோ, இவ சொன்ன மாதிரி இவ டாக்டர் ஆயிடுவா போல அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சிரிச்சு பாத்துக்கிட்டு இருக்காரு.
அப்புறம் ஒரு வழியா கேம்ப் முடிஞ்சது. சரி இன்னைக்கு இன்னையோட முடிஞ்சிருச்சு, நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தா தமிழும் சேதுவும் அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கே வந்து போறாங்க. உடனே சாவித்திரி வருது. எதுக்குடி நீ இங்க இருக்க, நீ காலேஜ்ல தானே மெடிக்கல் கேம்ப் கூட்டிட்டு போறாங்கன்ற, அவங்க கூட தங்க வேண்டியது தானே, எதுக்கு எங்க கூட வந்து தங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சாவித்திரி கத்துது. ராஜாங்க வந்து நிறுத்து சாவித்திரி, நீ பாட்டுல வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து திட்டி விட்டுறாரு. உடனே வந்து மோகனா வர்றாங்க. எங்க எங்களுக்குள்ள ஏதோ பழமையான கோயில் இருக்குன்னு சொன்னாங்க, அங்க போயிட்டு வருவோமா எல்லாரும் அப்படின்னு மோகனா கேக்குறாங்க. என்ன மோகனா திடீர்னு கோயில்னு சொல்ற, நான் ஊருக்கு கிளம்பலான்னு பார்த்தேன் அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. உடனே அப்பத்தா வந்து என்னையா ராசாங்கம் இப்பதான் வந்தோம், அதுக்குள்ள கிளம்பணுங்கிற, வாயா 2 நாளைக்கு இங்க இருந்து சுத்தி பார்த்துட்டு போவோம், அதான் மோகனா சொல்றால கோயில் இருக்குன்னு, எல்லாருமா கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் ராஜாங்கமும் சரிம்மா எல்லாரும் போகலாம் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. ராஜாங்கம் சன்னாசி அப்புறம் எல்லாரும் ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு கிளம்பி போறாங்க.